America அதிபராக Donald Trump பதவியேற்புக்கு பிறகு அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு எதிரான சட்டங்கள், நடவடிக்கைகள் அனைத்துமே கடுமையாக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களுக்கான ஒரு கைட்லைன்ஸ், அதாவது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கான கைட்லைன்ஸ் என்னென்ன, அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபராக Donald Trump மீண்டும் பதவியேற்றதுல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவில குடியிருக்கவங்க, அங்க படிக்கக்கூடியவங்க, அங்க வேலை செய்யக்கூடியவங்கன்னு எல்லாருக்கும் எதிராகவும் நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்க. இதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சட்டவிரோதமா குடியேறினவங்களை அதிரடியா நாடு கடத்துதல் போன்ற நடைமுறைகளும் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு நிறைய நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்திருக்கு. சட்ட முறைகள் எல்லாத்தையுமே மாத்தி ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம விசா எடுக்கிறதுல அதுல நெறிமுறைகள், அதுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப மாத்தி அமைச்சிருக்காங்க, கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான நியூஸ்மே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். சோ அமெரிக்க அதிபரான Donald Trump பதவியேற்புக்கு பிறகு இந்த மாதிரி அடுத்து அடுத்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதனால அமெரிக்க வாழ் இந்தியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க அமைதியா இருக்கணும், அவங்களுக்கான கைட்லைன்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். பொதுவாகவே இப்ப மாணவர்கள்லாம் வெளிநாட்டுல இருக்கிறதுனால இவங்களுடைய பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களோ இல்ல மற்ற வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு போய் படிக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாமே ஒரு வித பயத்திலேயே இருக்காங்க. நம்ம குழந்தைங்க அங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த ஒரு கைட்லைன்ஸும் நம்ம கொடுக்குறோம். என்னென்ன நம்ம நோட் பண்ணணும், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எதை எதை நோட் பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரைட்ஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் பாகுபாடு எதிர்ப்பு கொள்கைகளை கொண்டிருக்கு. இன பாகுபாடு மற்றும் துன்புறுத்தல இருந்து மாணவர்களை பாதுகாக்கிறதுக்காக சிவில் சட்டங்கள்லாம் இருக்கு. சோ அதுல உங்களுடைய உரிமைகள்லாம் என்ன, என்னென்ன, அதாவது அமெரிக்க வாழ் இந்தியர்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய உரிமைகள்லாம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம சர்வதேச மாணவர் அலுவலகம் அப்படின்னு இருக்கு. சோ இங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது விசா பிரச்சனைகள் இருக்கு, பணி அனுமதிகள் தொடர்பா பிரச்சனைகள்லாம் இருக்கு, இல்ல டவுட்ஸ்லாம் இருக்கு, பிற குடியேற்றம் தொடர்பான கொஷின்ஸ் பத்தி எல்லாமே இந்த ஆபீஸ்ல போயிட்டு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க உங்களுக்கு சட்ட ரீதியான வழிகாட்டுதல் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. சோ இந்த மாதிரி ரிலேட்டடான பிரச்சனைகளுக்கு அதுக்கான விதிமுறைகள் என்ன, அதை எப்படி பின்பற்றணும் அப்படின்றத வந்து அவங்க உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்ப இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சுச்சுவேஷன் மாறி மாறி இருக்கு அப்படின்ற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அரசியல் ரீதியாகவும் இல்ல மற்ற நிலைகள், புதுசா வரக்கூடிய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஆக்ஷன்ல நீங்க ஈடுபட முடியும். ஸ்டூடெண்ட்ஸா இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய சேஃப்டிக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதாவது இப்போ இந்த சுச்சுவேஷன்ல இப்போ NRIஸ்க்கு எதிரான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் அப்படிதான் இருக்கு. சோ உங்களுடைய விசாவை கேன்சல் பண்ற மாதிரியோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து அதிகரித்து வரக்கூடிய இன பதட்டங்கள் கருத்தில் கொண்டு போராட்டங்கள் மற்றும் பேரணிகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஈடுபடாம இருக்கணும். குறிப்பா அரசியல் ரீதியான கருத்துக்களை வந்து பொது இடங்கள்ல ஆர் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள்ல உங்க ரிலேட்டடான கருத்துக்களை பதிவிடுறதுக்கு முன்னாடி இதனால நமக்கு பிரச்சனை வருமா, நம்மளுடைய விசா கேன்சல் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நீங்க யோசிக்கணும். இல்ல அப்படின்னா இந்த மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறத முதல்ல அவாய்ட் பண்ணிருங்க. உங்களுடைய சேஃப்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் உடைய நம்பர்ஸோ இல்ல நீங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் அவங்களுடைய நம்பர்ஸை நீங்க வச்சுக்கிறதோ, இல்ல உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா இவங்க செய்வாங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்ல யாராவது ஒருத்தருடைய நம்பரை நீங்க ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக எப்பவுமே அவைலபிளா வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய பல்கலைக்கழகங்கள்ல ஏதாவது உங்களுக்கு வந்து இஷ்யூ ஆகுது, பிரச்சனை பெருசாகுது, நீங்க அதனால ரொம்ப அஃபெக்ட் ஆகுறீங்க, அது எந்த ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அது உங்களுக்கு நடக்குது அப்படின்ற பட்சத்துல பல்கலைக்கழகத்துல நீங்க புகார் அளிக்கலாம். அதுக்கான விதிமுறைகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மாணவர் விவகாரத்துறை அப்படின்னு இருக்கு. சோ உங்களுக்கு நடந்த சம்பவத்தை அதுல வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சுத்தி என்னதான் பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய எஜுகேஷன்ல நீங்க போக்கஸ்டா இருக்கணும். அதை சுத்தி மட்டுமே உங்களுடைய கவனம் இருக்கணும். ஸோ ஃபுல்லா அதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு நீங்க அதுல ஒரு சக்சஸ்ஃபுல்லா வந்தீங்க அப்படின்னா அங்கேயே நீங்க வந்து வேலை செய்யறதுக்காக இல்ல H1B விசாக்கள்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உங்களை வந்து தயார்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில வேலை வாய்ப்பு இல்ல நீண்ட நாள் தங்குறதுக்கான வாய்ப்புகளை நீங்க மேம்படுத்திக்கலாம். இதையும் நீங்க பண்ணணும். அது மட்டும் இல்லாம உங்களை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணிட்டே இருக்கும்போது இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். ஏன் இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய, அதாவது america வில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும்போது குடியேற்றத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காகவும் வேலை விசாக்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு அதிக முனைப்போட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம america வில் பிறந்தவர்களுக்கு தொழிலாளர்களுக்கும் ஒரு அதிக முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றதுல தீவிரமா ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. அதுக்கான ஆதரவும் பெருகி வந்துகிட்டே இருக்கு. சோ இந்த டைம்ல அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல அங்க வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல அங்க குடியிருக்கக்கூடியவங்க, சோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கோங்க.